ஒரு வெள்ளக்காரரு தொழில் விஷயமாக சென்னையில் இருந்து நெல்லூருக்கு புறப்பட்டார் உண்மை சம்பவம் சொல்கிறேன் நெல்லூருக்கு வந்தார் போகிற வழியில் கடுமையான மழை பிடிச்சிது இவர் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் வண்டியை ஓட்ட முடியல அதனால் வண்டியை அவர் ஓரமாக நிறுத்தினார் அது ஒரு குடிசை வீடு மேலேன்னா எல்லாம் ஒழுகிற வீடு அந்த ஓட்டு வந்து நின்றுட்டு இவர் மலைக்கு டோரை தூக்கிட்டு அவர் உள்ள உட்காந்துருக்காரு ஆனால் அந்த டோருக்குள்ளே ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கான் அந்த வீட்டில் இருந்து பாடி ஜவம் பண்ணி நல்லா சோத்திரம் பண்ணி ஒரு மணி நேரம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு மழை கொட்டிக்கிட்டே இருக்குது ஆனால் அந்த வீட்டு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கு இந்த வெள்ளைக்காரன் கேட்டுக்கிட்டே இருக்கான் இவனுக்கு வந்து பாஷை தெரியட்டாலும் இதை ஜவும் பண்ணுறாங்கன்னு கேட்டுக்கிட்டேன் நான் நினைக்கிறேன் த்ரீ ஹவர்ஸ் அந்த மனுஷன் அந்த சத்தத்தை கேட்டு அந்த காரில் சைடில் உட்காந்துருக்கார் கதவு கிடையாது சுவர் கிடையாது துணியில் தான் கட்டியிருக்காங்க உள்ள மூணு பொட்ட பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்க நினைக்கிறேன் அவர் ரொம்ப நேரம் பொறுத்து மழை நின்று உடனே மெல்ல போய் அந்த வீட்டை தட்டி இவ்வளவு நேரம் நீங்கள் ஜவுன் பண்ணுறீங்களே வீடு இல்லை இந்த சுவர் இல்லை கூற இல்லை நீங்கள் இவ்வளவு நேரம் ஜோம் பண்ணுறீங்களே உங்கள் யோசனாத ஒன்றும் தரலையா அவங்க ரொம்ப நந்தி உள்ள உணர்வோடு அவங்க ஆண்டவரை பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க அந்த மனுஷன் யோசித்தான் இவ்வளவு ஜோம் பண்ணுறாங்க ஆனால் எந்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்கல வீடு கிடைக்கல சோறு கிடைக்கல சோறு கிடைக்கல பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட முடியாமல் வீட்டில் உட்காந்துருக்காங்க மேல் படிப்பு இல்லை ஒருத்தருக்கு சரியான வஸ்திரம் இல்லை இவ்வளவு குறைவை அனுபவித்தாலும் த்ரீ ஹவர்ஸ் இந்த ஜனங்களை நோய்க்கு இருக்காங்களே எவ்வளோ உண்மை உள்ளவங்க அவன் என்ன பண்ணான் தெரியுமா தகப்பனாரை கூப்பிட்டு காரில் ஏற்றிக்கிட்டு நேராக மார்க்கெட்டுக்கு போய் அவன் டிக்கியில் எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவு பேக் பண்ணான் அந்த வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமானை பேக் பண்ணான் வீட்டுக்கு வந்து அவன் கம்பெனி ஆரம்பிக்கிறக வந்தவன் அவன் காசில் பெரும் தொகையை எடுத்து அந்த ஓலை வீட்டை மாடி வீடாக மாற்றினான் பிள்ளைகள் எல்லாரையும் படிப்பாளியாக மாற்றினான் நான் சொல்லுவேன் ஜெபம் நிச்சயமாய் பலன் அளிக்கும் அந்த வீட்டினுடைய வறுமை ஒரே நாளில் தீர்ந்து போயிடுச்சு இன்றைக்கி நம்ம எப்படி ஜோ மாட்டோம் நம்ம வீட்டில் மண்ணாவே பெய்தாலும் உள்ள முறுமுறுத்து தான் உட்காந்துருக்கோம் நம்ம வீட்டில் என்ன சத்தம் கேட்குன்னா முறுமுறுப்பின் சத்தம் ஆனால் அந்த ஏழை வீட்டில் ஒரு ஜப சத்தம் கேட்டுச்சு கர்த்தர் இருக்க வெளிநாட்டில் ஒருத்தனை கொண்டு மலையை வர்ஷிக்க பண்ணி இவனை நிறுத்தி அந்த ஜபத்தை கேட்க பண்ணி வறுமையை மாற்றினார் நம்ம வீடுகளில் அது இல்லை கட்டங்காரர்களாகவே இருக்கும் எவ்வளவு சம்பாதிச்சு சாப்பாடு கிடையாது ஏன் வீட்டில் ஜெபம் இருக்கா சத்தம் தான் வேதம் சொல்லுது ஏசு ஜபம் பண்ணின பொழுது வானம் திறந்தது நார்மையானவர்களே உங்கள் வானம் திறக்கணும் வானம் திறக்காம எவன் கையை திறந்தாலும் காரியம் நடக்காது